ஆதி வெட்டியா.
அடுத்த வருஷம் அங்க கொஞ்சம் வந்து விரிவா செய்வோம். ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. காரணம் என்னன்னா சமயக்கருப்பு வரல இல்லை, அதனால விட்டு விட்டு விளையாடிட்டான். ஆமா, ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் சொல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
கடிபட்ட வீரவாகு நாய்க்குள்ளே
தண்ணிக்குள்ள வீரமாகி நல்ல சதிக்குள்ள
அதுக்குள்ள பழகிட்டால் காட்டுக்குள்ள கேட்டு பாருங்க, கடி வெறிச்சல்வ இருக்குதுங்க.
நாட்டுக்குள்ள கேட்டு பாருங்க, நாங்களுக்கு என்ன நல்ல பிள்ளைங்க.
நாங்கெல்லாம் சொந்தமான காரணம் தானுங்க.
வந்துட்டா ஒன்னாருங்க எங்களுக்குள்ளே. ஆமே இந்தா, ஏ, இந்தா. பவனி வரும் மீனாட்சி. ஏ பாண்டி
நல்லா பசி எடுக்கும் போது சாப்பாடு கிடைக்காது, சாப்பாடு நல்லா இருக்கும் போது பசி எடுக்காது. இப்படி ஆளுகளை வச்சுட்டு இப்படி முடிஞ்சு வந்த எப்படிதான் இருக்கும். குட்ட பையக்குள்ள பையன் தாங்க, ரெண்டு கொண்டாடிக்கு சொந்தக்காரங்க.
பையன் நல்ல பையன் தாங்க, ரெண்டு பொண்டாட்டிக்கு சொந்தக்காரனுங்க.
குட்ட பையக்குள்ள பையன் தாங்க, ரெண்டு கொண்டாடிக்கு சொந்தக்காரங்க.
நல்ல பையன் தாங்க, நல்ல பையனுங்க, ரெண்டு பொண்டாட்டிக்கு சொந்தக்காரங்க.
குட்டியது பிள்ளை மேல பார்த்து, குட்டியது பிள்ளை மேல பார்த்து கட்டி கிடக்குது.
ஆமே.
பொண்டாட்டி கூப்பிட்டு வரக்கூடாது.
எங்க உங்க சம்சாரத்தை காணா?
ஆனா பொறாப்பா நீங்க எங்களுக்கு டைரக்ட் பண்றீங்களாங்க? நான்
எங்க சித்திய காணா?
நான் நினைச்சு செஞ்சேன்னா பத்து மணி பதினோரு மணி ஆகும்.
ஆமா சரி.
அதை புரிஞ்சுக்க. பொண்டாட்டி கூட்டு போட்டுமா?
ஆஹா இல்ல சித்தி அங்க வீட்டுக்குள்ளே வச்சிருக்க பத்திரமா.
ஆமா ஆமா.
ஆமா சித்திய வந்து அப்புறம் வந்து பாத்துக்கலாம்.
அடுத்த வருஷமா தண்ணி குடிக்கிற சீசன் நிறைய வைப்பான்.
சித்திய
எவ்வளோ ஏய்
ஒட்டட கம்பத்தில் ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு பிள்ளைங்க பக்கத்தில, அந்த கதையை என்ன சொல்லு.
அந்த கதையை எங்கே சொல்லு? ஆவே
முளையோர முருக மர ராசா முத்தனாரு வச்ச,
முளையோர முருங்க மர ராசா முக்கனாக்கி வச்ச மரம். ஆவே
முள்ளையோர முருங்க மர ராசா முத்தனாரு வச்ச மரம், முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு நான் முத்தனார வைக்கலையே, நான் முத்தனார வைக்கலையே. ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே. நான் ரெண்டு கொண்டாட்டி. ஆமா, அக்கா தங்கச்சி ரெண்டு அத்தை கட்டி இருக்காங்க. ஆமா,
ரொம்ப சொரியாதீங்க.
நான் ரெண்டு கொண்டாட்டி, நீங்க பயந்துட்டீங்க. எங்க வீட்டுக்காருக்கு நான் ரெண்டு கொண்டாட்டி.
எங்க உங்க வீட்டுக்கார காணா? எங்க சித்தப்பா?
நான் தான் சின்னவன், பெரியவன் வீட்டுல இருக்கான்.
அப்படியா? அப்ப எனக்கு நீங்க சித்தி வேணும்.
ஆ போடும் போடும். எங்க போய் இன்னாரும் மச்சான் இன்னாரும் ரெட்ட போற ஆடு மாதிரி, ரெட்ட போற ஆடு மாதிரியே தலையை காட்டுவாரு.
ஏ தலை வருதுமா, தலை வருதுமா, தலை வருதுமா, தலை வருதுமா.
இன்னாரும் மச்சான், ஓ மச்சான்,
இந்த
நான் தான் நான் தான் உன் புண்டாட்டி வந்திருக்கேன். புண்டாட்டி
இதெல்லாம் முடியாது.
என்னது? ஓ மச்சான்,
ஏ கிறுக்கு முருகா
சித்தப்பு, நான் அப்புறம் சித்திட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
திருமுருகா.
கல்லு போல இருக்குடா.
என்னது? என்ன சித்தப்பு கல் மாதிரி இருக்கு? நான் வரவா?
இப்ப தெரியுதாங்க, இப்ப தெரியுதா ரெண்டு பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லாதது ஏன்னு?
அடி ஆசை வச்சே
வச்சே உன் மேலதான் கொள்ளையில
நான் யாருடா?
நீதான் என் புருஷன்.
ஓம் பக்ஷன்,
புச்ச புச்ச.
புருஷன்.
ஓம் பக்ஷன்.
ஆமா, நல்லா வாயில வசம் வச்சு தேக்க. என் புருஷன் எனக்கு மட்டும்தான் புருஷன்.
யாரு முதல்ல உதட்ட கூட ஒரு நக்கு நக்கி
போடு போடு, அப்படியே நக்கிட்டால் நல்லா புழு புழுண்டாயா இருக்குது.
நல்லா இருக்கும்டா. நிறைய குடிச்சாலும் நிறைய குடிச்சாலும் நிறைய குடிச்சாலும்
நிறையா குடிச்சாலும்
இப்பதான் நான் உனக்கு பிறந்தேன்.
இல்ல சித்தப்பு, உனக்கு தான் சித்தப்பு நான் பிறந்தேன்.
அப்படியா?
ஆமா ஆமா,
யாருக்கு ஒரு ஆள் பிறந்திருக்கணும். நிதானம் தவற மாட்டேன்.
நீதான் வர மாட்டேன். அதுக்குள்ள கையிடாங்க.
இன்னும் அடங்கல.
நெருப்பட்டி உள்ள நான் பொருவணும்.
பாத்தியா, இன்னும் அடங்கலையா?
அடங்கு மாலாது பேர் எப்படி?
அத்தாடி
ஐயோ, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் சாமி நீங்க.
சிவ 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 நல்லா நல்லா இருக்கும் தாய். நிறைய குடிச்சாலும் நிதானம் தவற மாட்டேன். என் பொடுமட்டைய எங்க வைக்க? பட்டு கட்டி வந்தவளே கிட்டு குருவி.
கட்டி வந்தவளே சித்து குருவி. பல பல சூப்பரா இருக்கு இந்த ஆட்டம். வந்தேனடா வந்தேனடா.